ஹோட்டலில் நடிகரின் அசிங்கம், அவமானப்படுத்தப்பட்ட விஜய் சேதுபதி மனைவி, நடந்தது என்ன? தென்மேற்கு பருவக்காற்று திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகர் விஜய் சேதுபதி. கூத்துப்பட்டறையில் தனது நடிப்பு பயிற்சியை தொடங்கிய அவர் தமிழ் சினிமாவில் சிறு சிறு வேடங்களில் நடிக்க ஆரம்பித்து பின்னர் குறும்படங்களில் முகம் காட்ட ஆரம்பித்து தற்பொழுது கேரக்டர் ஆர்டிஸ்ட் ரோலிலும் ஹீரோவாகவும் கலக்கிக் கொண்டிருக்கிறார். அவரின் கெரியரில் நைன்டி சிக்ஸ் படம் பிளாக் பஸ்டர் வெற்றியை தந்தது. நைன்டி சிக்ஸ் படத்தின் பார்ட் டூ வாய்ப்பு வந்தபோது அதை மறுத்துவிட்டார் விஜய் சேதுபதி என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கான காரணமும் தெரியவில்லை. இப்படி நடிக்க மறுத்தது விஜய் சேதுபதி செய்த இன்னொரு தவறு என்று பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி தற்பொழுது யூடியூபில் வெளியான பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். அத்துடன் விஜய் சேதுபதி ஹீரோவாக உயர்ந்தது எப்படி என்றும் அந்த பேட்டியில் விரிவாக கூறியிருக்கிறார். பல வருடங்களாகவே சினிமாவில் பெரிய ஹீரோவாக வர வேண்டும் என்று விஜய் சேதுபதி முயற்சித்தார். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் அவருக்கு சரியாக அமையவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதனிடையே குடும்ப சூழ்நிலை காரணமாக துபாய்க்கு சென்று வேலை பார்த்தார். அப்பொழுது கூட சினிமா மோகம் அவருக்கு குறையவில்லை என்றும் ஒரு கட்டத்தில் துபாய் வேலையை உதறி தள்ளிவிட்டு சினிமா வாய்ப்பு தேடினார். தனுஷின் புதுக்கோட்டை உள்ளிட்ட சில படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாகவும் நடித்தார் என்றும் கூறினார். அப்படி அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடித்த சில படங்களின் போது தன் ஷூட்டிங்கை பார்க்க வேண்டும் என்று விஜய் சேதுபதியின் மனைவி ஆசைப்பட்டதாகவும் அதற்காக அந்த ஷூட்டிங்கிற்கு அவரின் மனைவி செல்லும் போது நீங்கள் என்ன பெரிய ஹீரோவின் மனைவியா என்றும் மனைவி குடும்பத்தை எல்லாம் ஸ்டுடியோவிற்கு கூட்டி வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள் டீம் யூனிட். இதனால் அவமானப்படுத்தப்பட்ட விஜய் சேதுபதி ஒரு நாள் சினிமாவில் ஹீரோவாக ஜெயித்து காட்ட வேண்டும் என்று வெறியோடு முடிவெடுத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகுதான் தென்மேற்கு பருவக்காற்று படத்தில் சீனு ராமசாமி படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அந்த படத்திற்கு அவார்ட் கிடைத்தும் கூட யாரோ ஒரு புதுமுகம் நடித்திருக்கிறார் என்று அவரது நடிப்பை பற்றி பெரிதாக யாரும் பேசிக் கொள்ளவில்லை. பிறகுதான் கார்த்திக் சுப்பராஜ், நலன் குமாரசாமி, பாலாஜி தரணிதரன் போன்றோர்களின் படங்களான பீட்சா, காதலும் கடந்து போகும், சூதுகவ்வும் போன்ற திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்து தனக்கான திறமையை தமிழ் சினிமாவினருக்கு வெளிக்காட்ட தொடங்கினார் விஜய் சேதுபதி. இதற்கு நடுவில் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் குடித்துவிட்டு பெரிய நடிகர் என்ற பாணியில் பிரியாணியை ரிசப்ஷனுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கலாட்டா செய்திருந்தார் என்றும் இந்த செய்தி அனைத்து பத்திரிகைகளிலும் வந்துவிடவும் தன்னுடைய தவறை உணர்ந்து இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் என்று பத்திரிகையாளர்களிடம் வருத்தம் தெரிவித்தார் என்றும் கூறுகிறார் தயாரிப்பாளர் பாலாஜி. பிறகு வீடு ஒன்றை பிரம்மாண்டமாக கட்டத் துவங்கி கையில் பணம் இல்லாததால் கேட்கும் கதைகளுக்கு எல்லாம் தலையசைத்து நடிக்க ஆரம்பித்து அதிலும் சூடுபட்டு போனார் என்றும் கூறியிருக்கிறார். பிறகு சொந்தமாக படம் தயாரித்து கதை, பாடலாசிரியர் என்று பன்முக திறமையையும் காட்டி அதிலும் அந்த படம் வெற்றியடையாத காரணத்தினால் பிறகும் அவருக்கு சினிமாவில் சில வாய்ப்புகள் வராமல் போனது என்றே சொல்லப்படுகிறது. இந்த நெருக்கடியெல்லாம் சமாளிக்கவே மாஸ்டர் படத்தில் வில்லனாக நடிக்கும் நிலைமை விஜய் சேதுபதிக்கு வந்தது என்றும் இதற்காக டபுள் மடங்கு சம்பளம் பெற்றார் என்றும் என்றும் கூறியிருக்கிறார் தயாரிப்பாளர் பாலாஜி.